வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அழுதுட்டு இருக்கும் பொழுது திடீரென்னு ஒரு அர்ச்சகர் வந்தார். மகாலிங்கம்னு அவருக்கு பெயர். உடம்பு நனையாம வந்திருக்கிறார். ஐயாவாளை பார்த்தார். இந்தாரும் நீங்க விபூதி பிரசாதம், நீங்க வர முடியாத கோவிலுக்கு, நல்ல வெள்ளமா இருக்கேன்னு நானே வந்துட்டேன், பிரசாதம் இங்கோன்னு கொடுத்தார். வாங்கிட்டு தன் வீட்டுக்கு வந்துட்டார். அப்பதான் இவருக்கு தோணித்து, நான் எப்படி அந்தண்ட போக முடியாதோ அவர் இந்தண்ட வர முடியாது இல்லையா, உடம்பு நினையாம எப்படி வந்தார், நாளைக்கு கேட்கலாம். காவேரியில தண்ணீர் விழிஞ்சதும் மறுநாள் கோவிலுக்கு வந்ததும் அவரை பார்த்தார் இந்த குருக்களை. ஆமா, நேற்றுக்கு எப்படி நீங்க வந்து? சாஸ்திரிகளே, நான் வரவே இல்லையே. பின்ன யாரு வந்தா? ஈஸ்வரன் தான். அப்ப சொல்றார், சிவையேவ சமாயாதி சிவங்கர கிருபாங்குரஹ தத்ரைக விப்ரதா புத்தி கதம் சஞ்சாயதே தவே. யார் வந்தாலும் இவர் ஈஸ்வரனோ இவர் ஈஸ்வரனோ, எந்த ரூபத்திலையும் வரலாம். ஒரு பிச்சைக்கார ரூபத்திலையும் வரலாம், சண்டாள ரூபத்திலையும் வரலாம், ஏதோ ஒரு நாய் ரூபத்திலையும் வரலாம். எந்த சமயத்துல சுவாமி எந்த ரூபத்துல வருவரோ என்று நினைச்சு சர்வத்தையும் சர்வேஸ்வரன்னு பார்க்கிற திருஷ்டி அன்னிலேருந்து அவருக்கு வந்துடுத்துங்கிறார் பிராமண ரூபத்துல. அப்போ அந்த ரூபத்தை பார்த்ததுமே மகத்துக்களை ஈஸ்வரனே தான் இந்த ரூபத்துல வந்திருக்கிறாங்கிற பக்தி உண்டாகும்படி இருக்கணுமா அவர்களுடைய தேஜஸ். நம்ம தேசத்தான் இங்கே சொல்றா, எவர்கள் உட்கார்ந்தாலும் எழுந்திருந்தாலும் பரமேஸ்வரா மகாதேவா சம்போ என்று வாய் நிறைய திருநாமத்தை சொல்றார்களோ, எவருடைய கழுத்துல ருத்ராட்சம் இருக்கோ, எவர்கள் நெற்றியில விபூதி இட்டிருக்கிறார்களோ, அப்பேற்பட்ட சிவபக்தர்களை பார்த்தாலேயே அவர்களுடைய திருவடியில விழுந்துடணும்னு தோணும். பாண்டிய மகாராஜன் பவனி வந்திருக்கிறான். பாண்டிய மகாராஜன் சுந்தரபாண்டியன். அப்ப எதிரில வண்ணார் ஒத்தர் கையில மண்ணு சுமந்துண்டு போறார். அப்பெல்லாம் மண்ணுலதான் பாலிஷ் போடுற வழக்கம், சோப்பு இல்லாத காலம். மண் ஒரு விதமான மண் இருக்கு, வெள்ளையா இருக்கும், சுண்ணாம்பு மாதிரி. அந்த மண்ணுல வஸ்திரத்தை கலந்து ஊற வச்சு கசக்கினா பாலிஷ் பண்ணாப்புல ஆயிடும். அந்த மண்ணை வண்ணார்கள்லாம் போய் அது இருக்கிற இடத்துல போய் கட்டி சுமந்துண்டு வருவா.
அது பொடி பொடி பொடியா இருக்கிறதுனாலே சுமந்துன்னு வரும்போது உடம்பு பூராக படிஞ்சுடும். வண்ணான் தான் அரசாங்கத்துல வேலை பார்க்கிற வண்ணான் தான். அந்த வண்ணான் அந்த மண்ணை சுமந்துண்டு வரும் பொழுது குதிரையில வந்து இருக்கக்கூடிய சுந்தரபாண்டியன் கீழே இறங்கி சேவிச்சு விட்டான். வண்ணான் பயந்து போயிட்டான். அரசே, இது என்னது என்னார். அப்புறம் நிதானிச்சுண்டார், சிவவேஷம் பூண்டீர், நீர் சிவவேஷம் பூண்டீர், அதனால உம்மை சேவிச்சேன் அப்படின்னு சொன்னா பஸ்மோத்தூளன சுத்த பால பலகாகா. அப்படி வந்து மகான்கள் பஸ்மோத்தூளனம் பண்ணவர்களாக சிவபக்தாளோ விஷ்ணு பக்தாளோ தன்னுடைய சுவாமிகிட்ட திடபக்தி இருக்கணுமே தவிர இன்னொரு மூர்த்தியில துவேஷம் இருக்கக்கூடாது. நான் சிவபக்தன் என்று விஷ்ணு துவேஷமோ வைஷ்ணவ துவேஷமோ, விஷ்ணு பக்தன் என்று சம்பு துவேஷமோ சாம்பவ துவேஷமோ கூடாது. இல்லாம இருந்தா தான் சுவாமிக்கு பிடிக்கும். மத்பக்தா சங்கரத்வேஷி மத்வேஷி சங்கரப்பிரியா உபௌதோ நரகம் யாத்தா யாவச்சந்திர திவாகரம் என்று சொல்லு. என்னுடைய பக்தன் சிவத்வேஷியோ சிவபக்தன் விஷ்ணு துவேஷியா இருந்தா அவளுக்கு நல்ல கதி கிடைக்காது. சிவ விஷ்ணு கிட்ட துவேஷம் காட்டுறதே அப்புறம் இருக்கட்டும். நீ யாரும் மனுஷால் மனுஷால் இடத்துல துவேஷம் காட்டக்கூடாது. அத்தகைய ஒரு அன்பு என்கின்ற வாடாத மலரோட யாரிடத்திலையும் பழகணுங்கிறதுனால நமக்கு எப்போதுமே பதிவிரதா தர்மம் பக்திங்கிறது. உன் ஆத்துக்காரரையே கொண்டாடு, ஆனா அடுத்த ஆத்துக்காரர் அழகா இல்லேன்னு சொன்னையானால் நீ பாதிவிருத்தியங்கிற சீட்லேன்னு கொஞ்சம் இறங்கி விட்ட. அடுத்த ஆத்துக்காரர் ஒருத்தர் இருக்கான்னு பார்த்து அவர் அழகா இருக்காரான்னு வேற பார்த்து அவர் அழகா இல்லேன்னு சொன்னையானா நீ ரொம்ப பதிவிரதையோ. அதுபோல நீ சிவபக்தன்னா சிவபக்தனோட இரு. விஷ்ணுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நன்னா இல்லே அப்படின்னும், வைஷ்ணவன்னா வைஷ்ணவனா இரு, சிவன் நன்னா இல்லே அப்படின்னு நீ சொன்னையோ அப்போ உன்னுடைய விஷ்ணு பக்தியிலேன்னு ஒரு சீட்டு கீழே இறங்கி விட்ட, உன்னுடைய சிவபக்தியிலேன்னு ஒரு சீட்டு கீழே இறங்கி விட்ட. அதனால துவேஷம் கூடாது. எல்லா தெய்வமாகவும் பரமாத்மா தான் இருக்கிறார் அப்படிங்கிற புத்தியோடு விஷ்ணு துவேஷ விஹீன சுத்த ஹிருதயாக பேர்பட்ட பக்தன் தானே ராவணன். ராவணனை ஏன் சிவபெருமான் கைவிட்டுட்டார்? சிவபெருமானால காப்பாற்ற முடியலையா ராவணனை? அப்பேற்பட்ட சிவபக்தன் தானே ஏன் கைவிட்டுட்டார்னா விஷ்ணு துவேஷ விஹீன சுத்த ஹிருதயாக.
விஷ்ணு துவேஷம் இருந்ததுனால ராவணனை கைவிட்டுட்டார் அப்படிங்கிறதுனாலே இந்த பக்தர்கள் விஷ்ணு துவேஷம் இல்லாத பக்தர்களோ அவர்களை தான் கண்டு சந்தோஷப்படுறார். அவர்களே பிராணேபியோபியதிகாக தன் உயிரை விட மேலாக நினைக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஸ்வபக்தர்கள் தன்னுடைய பக்தர்கள் உயிரை காட்டிலும் மேற்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த ஸ்லோகம் சிவபக்தர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையே காட்டுற. அதனால பக்தியில அதெல்லாம் முக்கியம். சாயங்காலம் கோவிலுக்கு வர்றோம்னா அழகா நெத்தி இட்டுண்டு நல்ல வஸ்திரம் கட்டிண்டு ஏதோ ஆபீஸ்க்கு போறோம், அது வேற விஷயம். ஆனா கோவிலுக்கு வரும்போது இப்படி வந்தாதான் கதை கேட்க வர்றோம்னா இப்படி வந்தாதான் பாக்குறதுக்கே ஆனந்தமா இருக்கும். பார்த்தாலே பக்தாள்னு தோணும். ஹிருதயத்துல இருந்தா போரும் அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா ஹிருதயத்துல இல்லாத போனாலும் வேஷம் போடக்கூடாது அப்படிங்கறதும் ஒரு விஷயம். அந்த வேஷம் இந்த வேஷம் இல்ல. வைராக்கியம் இல்லாத சன்னியாசி மாதிரி வேஷம் போடக்கூடாது. தபசு இல்லாம தாடியும் நகமும் வளர்த்து விட்டு பெரிய தபசியாட்டம் வேஷம் போடக்கூடாது. அந்த வேஷங்கள் போடக்கூடாதுன்னு வேஷம் போட்டாலும் பக்த வேஷமாவது போடும். ஏன் அப்படின்னா வேஷம் போட்டாலும் ஆனால் விபூதி இட்டுண்டாலோ ருத்ராட்சம் இட்டு தரிச்சுண்டாலோ பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும். பக்தி இருக்கட்டும், பக்தி இல்லாத போகட்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ இதை கண்டு வருத்தப்படக்கூடாது. ஆனால் பக்திங்கிறது ஒரு ரசம், பக்தி ரசம், ரசங்களுக்கு உத்தீபனம் உண்டு அப்படின்னு ரசசாஸ்திரங்கள் சொல்றது. உத்தீபனம்னா என்னன்னா ஏதோ ஒரு பேக்ரவுண்ட், நம்ம ஒரு சினிமா பாக்குறோம் அப்படின்னு சொன்னாலேயே அப்ப கருப்பா ஏதோ ஒண்ணு காட்டி கருப்பு துணிய மேல போட்டு அப்படியே முடிச்சுண்டு கையில நெருப்பு சட்டி எடுத்துண்டு கையில ஒரு இரும்பு சூலம் எடுத்துன்னு அப்படியே வராப்புல வாம் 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 அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்தாதான் இதெல்லாம் ஒண்ணுமில்லை சினிமா தான் தெரிஞ்சா கூட வயிற்று புளி கரைக்கும் என்னவோ. அப்ப என்னன்னா ரசத்தை உத்தீபனம். இது பயானக ரசம். பயானக ரசத்துக்கு உத்தீபனம். அப்ப போய் வீணை வாசிக்கிறது இல்ல, அதுக்குன்னு ஒரு வாத்தியம் இருக்கு. இந்த பொம் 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 அப்படின்னா இது பயானக ரசம். அப்புறம் ஒரு சிங்கார ரசம்னு சொல்றேன். சிங்கார ரசத்துக்கு வாய் நிறைய வெத்தலை போட்டுண்டு உடம்புல எல்லாம் சந்தனம் பூசிண்டு சென்ட் அடிச்சுண்டு நெத்தியில ஒரு திலக போட்டு ஜவ்வாது போட்டு வச்சுண்டு சில்க் ஷர்ட் போட்டுண்டு அப்படியெல்லாம் ஒரு அலங்காரம் பண்ணிட்டு வந்தாதானே சிங்காரமா இருக்கும். என்னமோ மாதிரி வந்து நின்னா சிங்கார ரசம் உத்தீபனமாகமோ இருக்கிற ஆசையும் போயிடும்.
ஐயோ இது மாதிரி மூதேவி மாதிரி வந்து பொம்மநாட்டி நிக்கிறான்னு வச்சு இருக்கிற ஆசையும் வேணும். அதுக்குன்னு அவள் அப்படி ஒரு அழகாவது அலங்காரம் இருக்கிறதுக்குள்ள முடிஞ்ச அலங்காரத்தை பண்ணிட்டு வந்தா பாக்குறவாளுக்கு ஒரு ஆசை வரும் அப்படிங்கிறது சிங்கார ரசத்துக்கு உத்தீபனம். இப்படி சோக ரசம், பயானக ரசம், ரௌத்ர ரசம், சிங்கார ரசம் அதற்கு உரியதாகிய உத்தீபனத்தை பண்ணிண்டு வந்தாதான் அந்த ரசம் எடுபடும், ஜொலிக்கும். அப்படிங்கும் பொழுது பக்தி ரசத்துக்கு உத்தீபனம். இப்படி ஒரு பகவத் பிரசாதங்களை மேல இட்டுண்டு ஒரு கச்சங்கட்டி கொண்டு ஒரு மாலை போட்டு கொண்டு கையில புஷ்பாதி பூஜா உபகார திரவியங்களை எடுத்துண்டு நாக்கு நிறைய நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டு வினயத்தோட கோவிலுக்கு வரதை பார்த்தாலேயே பார்க்கும் பொழுதே மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். பக்தாளுக்கு, கேலி பண்றவனுக்கு கூட உண்மையா நம்ம போயிட்டோம்னு சொன்னா நம்மளை பார்த்தா கேலி பண்றவனுக்கு கூட ஒரு மரியாதை உண்டா. அப்படி ஒரு வேஷமா, அதனால வேஷம்னு நினைக்க கூடாது. அப்படி இல்ல, இந்த ஸ்லோகமும் சொல்றது திருப்புகழும் சொல்றது. அப்படி ஒரு பக்தனாக இருக்கணும், பக்தி வேணும். பொதுவாகவே பக்தியினுடைய உத்தீபனம் கதாசிரவணம். கல்யாண குணங்களை சுவாமி எப்படி காப்பாற்றுறார், சுவாமியினுடைய வீரம், சுவாமியினுடைய அழகு, இதெல்லாம் நம்ம ஈடுபட்டோமானால் பக்தி தானே வர. கதை கேட்கும் போது நம்ம அறியாம கண்ணீர் வருது, நம்ம அறியாம அனுபவிக்கணும் தோன்றது, அதுதானே பக்தி. அத்தையும் நினைச்சுன்னா அழுதா பக்தி ஆகாது. எதையோ நினைச்சுன்னா அழுதுன்னு உட்காந்துருந்தோம்னா அதுக்கு என்னதான் விமோச்சனம். பகவான நினைச்சன் கண்ணீர் விட்டா ஒரு ரெண்டு பொட்டு கண்ணீர் வந்தா கூட நமக்கு மனசுல ஆனந்தமா தான் இருக்கு. ஆத்மா பிரசீஜதி, நம்ம கண்டா பிடிக்கிறது, நம்மளையே கிருதார்த்தமாயிட்டோம்னு தோன்றது. அப்படி ஒரு திடபக்தி இருக்கட்டும், இல்லாத போகட்டும், ஏதோ ரெண்டு வார்த்தையை கேட்டுட்டா கூட நமக்கு கிருதார்த்தமாயிட்டோம் அப்படின்னு தோன்றது. அப்படிங்கும் பொழுது ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது தன்னை கண்டா தனக்கு பிடிக்குங்கிறதானே ஆத்ம திருப்தி. எதுக்கு பிறந்தோம், என்னத்தை சாதிச்சு விட்டோம் அப்படிங்கிறது அதிருப்தி. நம்மால யாருக்கு என்ன பிரயோஜனம், யாரால நமக்கு என்ன பிரயோஜனம், ஏதோ ஆச்சு போச்சு வயசு 70 ஆயிடுத்து போயிட்டு போ அப்படின்னா அதிருப்தின்னு பெயர். திருப்தின்னா என்னன்னா நம்மளை கண்டு நமக்கு பிறந்த நாளா நாம சங்கீர்த்தனம் பண்ணோம், கதாசிரவணம் பண்ணோம், பாகவத ராமாயணங்கள்லாம் படிச்சோம், பகவானுக்கு கைங்கரியம் பண்ணோம், பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்ணோம், ஜென்மாவை வியர்த்தமாக்கல. ஏதோ குடும்பத்துக்கும் உழைச்சேன், ஆபீஸுக்கும் உழைச்சேன், சம்பாதிச்சேன், அழகா குடும்பமும் நடத்தினேன், குழந்தை குட்டிகளுக்கும் ஒரு வழி காமிச்சேன், திருப்தி.
கர்மயோகம், குடும்பம் நடத்துறதுங்கிறது கர்மயோகம். திருப்தி, அதுதானே கிருஷ்ணனுக்கு இஷ்டம், முருகனுக்கு அதானே இஷ்டம். கர்மயோகம் பண்ணினே முருகா. ஆனா ராமகிருஷ்ணர் சொல்றது மாதிரி ஒரு கையால் அந்த தூணை புடிச்சுண்டே சுத்தணும் தட்டாமால. அது குழந்தை நீள சுத்தும் பொழுதே ஒரு கையால தூணை புடிச்சுருக்கு. அதுபோல நாம் பகவான ஒரு கையால புடிச்சுண்டே உழன்று இருந்தாலும் உழல்றே அப்படின்னா கூட உன்னை மறக்கலை, உன்னை புடிச்சு கொண்டே உழல்றேன் அப்படிங்கிற பொழுதோ மனசுல ஒரு திருப்தி, இன்னி விரலும் இப்படி ஒரு வாழ்க்கை நடந்தது அப்படிங்கிற ஒரு திருப்தி உண்டாகும். முருகனுடைய அவதாரம் சொன்னோம். பாலமுருகனாக விளையாடி கொண்டிருக்கு. தாரகாசுரனுக்கு பிரம்மா சொல்லும் பொழுதே ஒரு குழந்தையால்தான் உனக்கு வதம் அப்படின்னு பிரம்மா சொல்லியிருக்கிறார்னு நேத்திக்கு சொன்னோம். அப்ப இந்த முருகன் பால முருகன், யௌவன முருகன் இல்ல, குழந்தை செல்ல குழந்தையான முருகனாவே இருக்கு. சின்ன குழந்தையா இருந்தாலும் ஈஸ்வரன் ஈஸ்வரன் தானே. அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை இவன் செய்யக்கூடியவன். தேவர்கள் எல்லாம் முருகனை கொஞ்சி குலாவின்றிருக்கிறார்கள். பார்வதி பரமேஸ்வராலும் முருகனை கொஞ்சி குலாவின்றிருக்கிறார். பலவிதமான திருவிளையாடல் செய்து கொண்டு கைலாசத்துல முருகன் பாலக்கிரீடை செய்து கொண்டு இருக்கிறான் என்றதெல்லாம் நேற்றைக்கு சொன்னோம் இல்லையா? மாம்பழ சண்டை, பிரம்மதேவனையே கொண்டு உள்ள வச்சுட்டார். பிரணவத்துக்கு அர்த்தம் சொல்லுங்கிறார். இத்தியாதி லீலைகள்லாம் செய்யக்கூடிய முருகன் தேவியினுடைய அனுகிரகத்தினாலே கையில ஒரு சக்தி, அந்த கொடுத்தவளும் சக்தி தான், வேலுக்கும் சக்தியும் தான் பெயர். சக்தியாயுதராய நமஹா என்று முருகனை சொல்றோம். சக்திங்கிற ஆயுதத்தை கையில வச்சு கொண்டு இருக்கிறார் முருகன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.